ஏ பாப்பம்மா, பொண்ணை பிடிச்சிருக்காடி?
என்னமோ நானா கல்யாணம் பண்ணிக்க போறேன், நம்ம பையன் எல்லாம் கட்டிக்க போறேன், பையன் கிட்ட கேளுங்க.
அவன் தான் வரும்போதே சொல்லிட்டானே, பொண்ணு எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ உங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சா போதும்னு சொல்லிட்டானே.
ஆமா ஆமா, இப்ப அப்படித்தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உங்க ரெண்டு பேர்த்தினால தான் நம்ம கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிவிடுவான். அதனால நீங்க அவன்கிட்டயே கேளுங்க.
ஏப்பா செந்திலு, உனக்கு பொண்ணை பிடிச்சிருக்காயா? பா, எல்லா இடத்துலயும் வந்து இதே கேள்வியை கேட்காதப்பா. நான் பிடிச்சிருக்குன்னுவேன், அப்புறம் அந்த பொண்ணு என்னை பிடிக்கலன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லும். அதனால தான் நான் வரலன்னு சொன்னேன். வா வா வான்னு பம்படியா கூட்டிட்டு வந்தீங்க. இங்க வந்து இருந்துகிட்டு பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டா என்ன அர்த்தம்? முதல்ல பொண்ணுக்கு பிடிக்குதான்னு கேளுப்பா, அதுக்கப்புறம் நான் எனக்கு பிடிக்குதா பிடிக்கலையான்னு சொல்றேன்.
இவன் ஒருத்தன்டா.
வாத்தியாரையா, எங்களுக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சி போச்சு. நம்ம வீட்டுக்கு மருமக வந்தா போதும்னு இருந்தேன். ஆனா தங்கச்சல மாதிரி ஒரு மருமக வரும் நாங்க நினைச்சு கூட பார்க்கல. இப்ப என்னன்னா, பையனை பொறுத்த வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் பார்த்து முடிவு பண்றதுதான். இப்ப பொண்ணுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு கேட்டு சொல்லுங்க. என் பொண்ணு அப்படிதாங்க, அப்பா பாக்குற பையனை தான் கட்டுவேன்னு ஒரு முடிவோட இருக்கா. எனக்கு பையனை பிடிச்சிருக்கு, குடும்பத்தையும் பிடிச்சிருக்கு. சார், இப்படி சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க.
என்னடா பேசிக்கிட்டு இருக்க?
ஒரு நிமிஷம் இருங்கம்மா. சார், என்ன தப்பா எடுத்துக்காதீங்க. காலம் முழுக்க கல்யாணம் ஆகி வாழ போறது நானும் உங்க பொண்ணும் தான். அப்படி இருக்கும்போது வாழப்போற பொண்ணோட அபிப்பிராயம் என்னன்னு கேட்கணும். நம்மளோட ஆசையும் கனவையும் அவங்க மேல திணிச்சா கடைசியில அந்த வாழ்க்கை நல்லா இருந்தா பிரச்சனை இல்லை, நல்லாத போது அது உங்களுக்கும் சங்கடம் இல்லை. அதனால உங்க பொண்ணுக்கு பிடிச்சிருக்கான்னு கேளுங்க சார்.
நீ சொன்ன சொல்லே போதும், அது கீழே இல்ல ஏதோ ஏதோ. என் பையன் சொல்றதும் சரிதானுங்களா? நம்ம என்னதான் பார்த்து பேசினாலும் வச்சாலும் வாழ போறது அவங்க தான். பொண்ணுகிட்டே கேட்டு சொல்லிருங்க. எம்மா, என் பையனை உனக்கு பிடிச்சிருக்காமா?
பிடிச்சிருக்கு.
ஒத்த சொல்லால என் உசுரெடுத்து வச்சுக்கிட்டாரட்ட கண்ணால என்ன தின்னாடா. பாப்பமா, இப்ப எதுக்கடி அழுதுகிட்டு கிடக்குறவ?
இல்லையா, நம்மளும் நம்ம சின்ன பையனுக்கு எங்கெங்கேயோ பொண்ணு பார்த்தோம், எப்படி எப்படியோலாம் பொண்ணு பார்த்தோம். எந்த பொண்ணுக்கும் நம்ம பையனை பிடிக்கல. கேட்டா கருப்பா இருக்கான், குண்டா இருக்கான், பார்க்கறதுக்கு வயசான மாதிரி இருக்கான், அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா முத முதல்ல நம்ம பையனையும் ஒரு பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கா. அதான் ஒரு மாதிரி சந்தோஷமா போச்சியா.
சும்மா சொல்லக்கூடாதுங்க, பெத்த மனசு காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்க. பையன் கருப்பா பிறந்துட்டான், கலர் இல்ல, அதுவும் இல்லாம பையன் கொஞ்சம் தடியா இருக்கான். அது வந்து எங்க அப்பா மாதிரி, எங்க அப்பா அப்படித்தான் இருப்பா உடல் வாகெல்லாம், அதனால அந்த மாதிரி பிறந்துட்டான். அதனாலயே எல்லாருமே இவங்கிட்ட நட்பும் வச்சுக்க மாட்டாங்க, என்ன இவன் இப்படி இருக்கான் அப்படி இருக்கான்னு. ஆனா படிக்கிற விஷயத்துல என் பையன் கெட்டிக்காரன். என்ன அவன் நல்லா வாய்க்கு ருசியா சாப்பிடுவாம்மா. நல்ல சாப்பாடுன்னா எவ்வளவு கொடுத்தாலும் சாப்பிடுவான். அதனால பையன் அப்படி ஆயிட்டான். இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண சொல்லி உடம்பு வேற குறைக்க சொல்றேன். நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. நான் கொஞ்சம் பொண்ணுகிட்ட தனியா பேசலாமா?
அது எப்படிங்க கல்யாணத்துக்கு முன்னாடி தனியாலாம் பேசுறது?
ஐயோ, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல. இப்பெல்லாம் ஜென்ரேஷன் எல்லாமே மாறிடுச்சு. அப்பெல்லாம் தான் வந்து பொண்ணை பாக்குறதா இருந்தாலும் தலை குனிஞ்சுக்கிட்டே வந்து காஃபியை கொடுப்பாங்க, பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சைகையில சொல்லிட்டு போயிருவாங்க. இப்ப அப்படி இல்ல, டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. அதே மாதிரி பிள்ளைங்களும் மனசு விட்டு பேசணும்னு நினைக்கிறாங்க. போய் பேசிட்டு வாங்க, உள்ள ரூம் இருக்கு.
என்ன பேசிக்கிட்டு இருக்காரு இவரு? இவரா பார்த்து வச்ச பையனா இருந்தா பேசலாம். அதுவே நம்ம பையன் பார்த்து வச்சுக்கிட்ட பொண்ணா இருந்தா பேசக்கூடாது. என்ன ஒரு நியாயமோ இவருக்கு.
ஐயோ, ரூம்லாம் வேண்டாங்க, பின்னாடி வெளியே ஏதாவது இடம் இருந்தா அங்க கூட பேசிட்டு வரோம்.
பரவாயில்ல, கொஞ்சம் நல்ல பையனா தான் இருக்கு, பாப்போம்.
ம், சரிங்கப்பா, போங்க. காவியா கூட்டிட்டு போ.
வாங்க.
இவர் போனோமா ரெண்டு வார்த்தை பேசணுமான்னு வரணும். அதை விட்டு விட்டு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்காரு, சரியா?
சரிம்மா.
போங்கப்பா போங்க. ஒரு உலகெல்லாம் தேடி சுத்தி கடைசியில என் மருமக இங்கதான் இருந்திருக்கான்னு இத்தனை நாள் எனக்கு தெரியாம போச்சு பாருங்க. உலகமே ஒரு நாடக மேடை, நம்ம எல்லாரும் நடிகர் நடிகைங்க தானே. நீங்க படிச்சவரு வாத்தியாரு, அதனால நீங்க தத்துவமா பேசுவீங்க, நமக்கு அதெல்லாம் தெரியாது.
பத்திரகாளி அக்கா, நீங்க வேணா சேர்ல உட்காருங்களா? நான் கீழே உட்காந்துக்கிறேன். இருக்கட்டும் மகா, நான் இங்கே உட்காந்துக்கிறேன். புள்ள தாச்சி புள்ள சும்மா சும்மா கீழே உட்காந்து உட்காந்து எந்திரிக்க முடியாது. நீ அங்கேயே உட்காந்துரு. அக்கா, வீடெல்லாம் நல்லா பெரிய வீடாக்கா? அதான் போன்லேயே சொன்னேன்ல, அதெல்லாம் கடல் மாதிரி வீடுமா. 30-40 பேர் வந்தாலும் நல்லா படுக்க வைக்க வசதியெல்லாம் அப்படி இருக்குது. எங்க வீட்டுலாம் 3 பேர் வந்தாலே படுக்க முடியாதுக்கா. எந்த நேரத்துல அதுவும் மழையெல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்க, அவ்வளோதான். எங்கிட்ட இருந்து ஒழுகுதுன்னு தெரியாது. அன்னைக்கெல்லாம் படுத்து தூங்க முடியாது. நீ எல்லாம் கொடுத்து வச்ச ஆளுக்கா. எப்படியோ ஆண் பிள்ளைய பெத்து வச்சுட்டேன். அதனால பையன் வேலைக்கு போய் ஏதோ சம்பாரிச்சு எல்லாம் பண்ணிட்டேன். நான் பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்கேன். என் நிலைமையில என்னத்த சொல்றது போங்க. இப்படி ஆம்பளை பிள்ளைனா என்ன, பொம்பளை பிள்ளைனா என்ன? இன்னைக்கு பொம்பளை பிள்ளைங்க தாண்டி ஏகப்பட்ட விஷயத்த சாதிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. நான்லாம் ஒரு பொம்பளை பிள்ளை இல்லையேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அப்பதான் வந்துட்டு நம்மளாம் அந்த அடுப்படிக்குள்ளேயே கடந்து பொசுங்கிட்டு திரிஞ்சோம். இப்போ உள்ள பிள்ளைங்களாம் நல்லா விவரம் தெளிவு. ஒருத்தரை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே 100 வாட்டி யோசிக்குதுங்க. எப்படி இருக்கணும், நம்ம வாழ்க்கை எப்படி அமையணும், அவனை விட நம்ம 10 ரூபா அதிகமாக சம்பாதிக்கணும்னு சொல்லி போட்டி போட்டு வேலை பார்க்குதுங்க, வைக்கிதுங்க. அப்படி போய்கிட்டு இருக்குது. இவ பார்த்தா ஆண் புள்ள பொம்பளை புள்ளைன்னு எந்த பிள்ளையா இருந்தாலும் ஒழுங்கா எதையும் தெளிவாக சொல்லி கொடுத்து அதுங்களை கொண்டு வர விதத்துல தான் இருக்குது. அப்புறம் சாமியை கூட பாம்பு கடிச்சு பிடிச்சி அப்படின்னு சொன்னாங்க. எப்பா எனக்கு சொன்னோன்னே உயிரே இல்லைம்மா. சாமிக்கிட்டே கேட்போன்னு நினச்சேன். தம்பி எதுவும் சங்கடப்படுமோ என்னமோன்ட்டு தான் கேட்கல. அதுவும் எல்லாரும் வேற வந்திருக்காங்க. ஆமாக்கா, அப்படிதான் ஆகிப்போச்சு பாருங்க. அது இந்நேரத்துக்கு விட்டுருந்தா மகாவை கடிச்சிருக்கும். அது ஏதோ கடவுள் புண்ணியத்தில் மகா அந்த நேரத்தில் தப்பிச்சிட்டா. ஐயோ கடவுளே, நினச்சி கூட பார்க்க முடியல. ஆள் இல்லாத நேரத்தில் ஒன்று கிடக்க ஒன்றுனா என்ன பண்ணுறது? அதுக்கு தான் சொல்கிறது, காட்டுக்குள்ளே தனியாக வீட்டை பார்த்தக்கூடாது, ஏதோ ஊருக்குள்ளே இருக்கணும்னு. என்னம்மா வீடு எதுவும் பார்க்குறீங்களா இல்லை அங்கேயே தான் இருக்கீங்களா?
அதான்க்கா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வெளியே எங்கிட்டும் போனால் வாடகை ஓவராக இருக்கும். நம்ம ஊருக்குள்ளேயே எங்கே வாடகை வீடு கிடைக்கும்னு வேற தெரியல. அதுவும் இல்லாமல் முதல்லனா கூட பிரச்சனை இல்லை, பூமாரி சின்ன பிள்ளை. இப்போ பூமாரியும் பெரிய மனுஷி ஆயிட்டா. நானும் இந்த மாதிரி நேரத்தில் வந்து தண்ணி வசதி எதுவுமே அங்கே பக்கத்தில் இல்லை, எல்லாமே போய் தூக்கிட்டு தானே வரணும். அதான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாமி அண்ணா அது வரைக்கும் நீங்கள் அங்கெல்லாம் போவேணா, இங்கேயே நம்ம வீட்டில் இருங்கன்றாரு. இங்கேயே இட வசதி பத்தாது, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. அதான் பார்த்துக்கிட்டே இருக்கோம்க்கா வீடு.
ஏங்கா நீ கூட வீடெல்லாம் பூட்டி கிடக்குது, யாரும் வந்து சுத்தம் பண்ணது வைக்கிறது அங்கேருந்து வரணுமா அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்த. நம்ம மகா வீடெல்லாம் சுத்தமாக வச்சுக்கோ. நீ பேசாட்டுக்கு அந்த வீடை மகாவை நம்பி விடலாம்ல. வாடகைக்கு வாடகையும் ஆயிடுச்சு, வீடும் பத்திரமா இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும்.
அட ஆமால்ல, ஏதோ தெரியாதவங்கள வீட்டுக்கு வாடகைக்கு வைக்கிறதுக்கு பதிலாக தெரிஞ்ச மகாவே வச்சுட்டு போகலாமே.
அதுவும் புள்ளதாச்சு போல புருஷங்காரன் வேலை வெட்டிக்கு எதுவும் போயிட்டாருன்னா அங்கே வயிறு வலி இது எதுவும் வந்துருச்சுன்னா யார் வருவா? இங்கே ஊருக்குள்ளேனா நம்ம எல்லாருமே இருக்கோம், கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்துருவோம். என்னக்கா சொல்கிற? பேசாட்டுக்கு அங்கே எதுவும் வச்சிருவோமா?
எனக்கு சம்மதம் தான், நான் என்னத்தை போய் சொல்ல போகிறேன். பாதுகாப்பாக இருந்தால் போதும். ஏன்னா பொருள் எல்லாம் காசு போட்டு வாங்கின பொருள் இதையுமே நாங்கள் அங்கே எடுத்துகிட்டு போகல. ஏதோ தேவையான பொருளை மட்டும்தான் அங்கே எடுத்துகிட்டு போனோம். மற்றபடி பொருள் வசதி எல்லாமே அங்கேயே இருக்குமா. இந்த மிக்சி கிரைண்டரு அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டோம். அடுப்பு இதெல்லாமே. சரிங்கக்கா. என்ன உள்ளுக்குள்ளே விறகடுப்பெல்லாம் வச்சு சமைக்க முடியாது, அதுக்கு மட்டும் கேஸ் ஏதாவது வாங்கிக்கிறீங்களா? ஏன்னா பொருள் வம்பா போயிடுச்சுன்னா வீடு கறி பிடிச்சி ஒரு மாதிரி வம்பா போயிடும். அப்புறம் என் பையனும் மருமகளும் என்னைய போட்டு வாட்டி போடுவாங்க.
அவ்வளோதானக்கா. அதான் அந்த சீட்டுக்கார பையில வர சொன்னா அவன் பாட்டுக்கு வந்து பொருளை போட்டுவிட்டு வாரம் வாரம் காசு கட்டிக்கிறது. என்னமாக்கா அந்த பேன் காசு கொடுத்து முடிச்சாச்சு தானே?
ஆ கொடுத்தாச்சுக்கா. அதுக்கப்புறம் கூட குக்கர் வேணுமா அது வேணுமா இது வேணுமான்னு கேட்டு வந்தார். நானும் இப்போதைக்கு எதுவும் வேணான்ட்டேன்.
ஆ அவ்வளோதான், கொண்டு வந்து கொடுக்க சொன்னா கொடுக்க போகிறேன். அதுவும் சரியாக பணம் கொடுக்குறவங்க யாராக இருந்தாலும் கொண்டு வந்து பொருளை இறக்கிடுவான். ஏக்கா பையன்கிட்ட என்ன பேசிட்டு சொல்றியாக்கா?
ஆ சரிம்மா, இந்த அவர்கிட்ட பேசிட்டு பையன்கிட்ட பேசிட்டு என்னன்னு சொல்கிறேன்.
என்னன்னு கூட சொல்லு, நான் கூட வீடெல்லாம் சுத்தம் பண்ணி கூட கொடுத்துட்றேன்.
ம் சரி சரி. வாடகையெல்லாம் எவ்வளோக்கா எதிர்பார்ப்பீங்க? அவர் ஒரு ஆள் தான் வேலை. வாடகை என்னம்மா வாடகை? வீடு சும்மா பூட்டியே கிடக்குது. அதுக்கு நீங்கள் வந்து இருந்தீங்கன்னா ஒரு இதாகும். அதில் போய் என்னத்தை போய் காசை பார்க்குறது?
இல்லைக்கா, என்னதான் இருந்தாலும் நாளை பின்ன சலுப்பு சங்கடம் ஆகிடும். பெருசாக நீங்கள் எங்கே எதிர்பார்க்கணும், நீங்கள் வேற பெரிய வீடு வேற, உங்களை அளவுக்கு எதிர்பார்க்குற அளவுக்கு கொடுக்க முடியாது. ஏதோ ஒரு 2000 2500 அந்த மாதிரி கூட வாங்கிக்கோங்க. ஏமாஹா இந்த காலத்துல எல்லாம் பொருளோட வீடு வர்றதுன்றது ரொம்ப பெரிய கஷ்டம். என்ன முடிவு பண்ணுற? வாங்கிடுறீங்களா? 2500 ரூபா தான், வாரம் வாரம் மாதம் மாதம் கொடுத்து கட்டிட மாட்டீங்களா?
ஆ சரிக்கா, அப்போ நான் அவர்கிட்டயும் பேசிடுறேன். டீ எடுத்துட்டு வரட்டுமா? அதெல்லாம் அப்புறம் எடுத்துக்கலாம், வந்து உட்காருமா. ஏன் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறவ? இல்லை டீ வச்சாத்துச்சு அதான். முதல்ல இருந்ததுக்கு ரொம்ப மெலிஞ்சு போய் கிறங்கி போன மாதிரி இருக்க. ஒழுங்கா சாப்பிட்றியா என்ன?
எங்கக்கா சாமிக்கு அங்கே தான் அன்னைக்கு பாம்பு கடிச்சிருச்சுனோனையும் புள்ள துவண்டு போயிட்டா போங்க. இங்கேருந்து ஓடுறா ஓடுறா ஓடுறா, இவளை துரத்திக்கிட்டு நான் ஒரு பக்கம் ஓடுறேன். போய் பயலை பார்த்ததுக்கப்புறம் தான் உயிரே வந்துச்சு பாருங்க எல்லாத்துக்கும். அதெல்லாம் கடவுள் அப்படியெல்லாம் கஷ்டப்படுறவங்கள கைவிட்டுற மாட்டாரு, சரியா? ம் சரிங்கக்கா, டீ எடுத்துட்டு வந்துடுறேன்.
எம்மாடி, எனக்கு மட்டும் கொஞ்சம் சக்கரை தூக்கலா போட்டு எடுத்துட்டு வா.
உன் வீட்டில் இருந்தால் சர்க்கரையும் நக்கிட்டு குடிப்ப, இங்கே வந்துட்டு தூக்கலா வேணுமா? தூக்கலா?
வீட்டில் வாங்கி குடிக்க முடியல, அதுதான் ஓசியில வர்றதை எதுக்கு விடணும்னு கேட்டேன். அது ஒரு குத்தமாடி.
பேர் என்னமோ சொன்னாங்களே, கா எழுத்துல தான் வந்துச்சு. ஐயோ, என்ன பேருன்னு வேற தெரியலையே, இப்போ என்ன பண்றது? சரி கூப்பிடுவோம். கவிதா.
கவிதா இல்லை, காவ்யா.
ஓ சாரி சாரி, உங்க பேர் என்னமோ சொன்னாங்க, நான் காவியாவா? ஐயோ சாரிங்க, தெரியாம பேரை மாத்தி சொல்லிட்டேன்.
It's okay.
அப்புறம்
அப்புறம்
உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா?
ம்.
ஏங்க உண்மையாவே என்ன பிடிச்சிருக்கா, இல்லை உங்க வீட்டில் கம்பல் பண்ணாங்கன்றதுக்காக பிடிச்சிருக்குன்னு சொல்றீங்களா?
இல்லை, நிஜமாவே பிடிச்சிருக்கு.
சத்தியமாக தான் சொல்றீங்களா?
துண்டு வேணா கீழே போடுங்க, தாண்டியே சொல்கிறேன்.
காவ்யா, நிஜமாவே உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா?
எத்தனை தடவை கேட்பீங்க? பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு தானே சொல்கிறேன்.
இல்லைங்க, சத்தியமாகவே முதல்ல ஒரு பொண்ணுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்கிறத நம்பவே முடியலங்க.
ஏன்?
இல்லைங்க, என்னையும் ஏகப்பட்ட இடத்துக்கு பொண்ணு பார்க்க கூட்டிகிட்டு போவாங்க. பொண்ணுங்க எல்லாருமே என் கலரையும் என் உடம்பையும் பார்த்துட்டு பிடிக்கலன்னு மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிடுவாங்க. ஏதோ காட்டு பன்னி மாதிரி இருக்கான், கரடி மாதிரி இருக்கான், இவனெல்லாம் கட்டிக்க முடியாது, காட்டெருமை கணக்காக இருக்கான், அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. அதான்.
என்னைய இதுக்கு முன்னாடி யாரும் பொண்ணு பார்க்க வந்ததில்லை. நீங்கள் தான் முத தடவை வந்திருக்கீங்க. என்னமோ தெரியல, எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சிருந்தது.
ஏங்க, நான் கருப்பாக இருக்கேன், உடம்பும் பெருசு, நான் அவ்வளோ அழகும் கிடையாது. நிஜமாக தானே? பின்னாடி வந்து அப்படி இப்படின்னு சொல்லி கஷ்டப்படுத்திட மாட்டீங்கல்ல?
இதில் என்னங்க இருக்குது? ஒவ்வொருத்தர் உடம்பும் ஒவ்வொரு மாதிரி. நம்ம கையில் இருக்க 5 விரலுமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்லையே. ஒன்று பெருசாகவும் ஒன்று சின்னதாகவும் அப்படி தானே இருக்குது.
கவ்யா, சத்தியமா நான் இங்கே வரும்போது நம்பிக்கையே இல்லை. என்னைய எப்படி அந்த பொண்ணு பிடிக்கலன்னு தான் சொல்லும் அப்படின்னு தான் நினச்சி வந்தேன். பட் நீங்கள் பிடிச்சிருக்குன்னு சொல்லும்போது சந்தோஷமா இருக்கு, வார்த்தையில சொல்ல முடியல.
ஏன் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கீங்களா?
என்னமோ தெரியலங்க, கலராக இருந்தா நல்லா பேசுகிறாங்க, கருப்பாக இருந்தா ஏனோ பேசுகிற கடமைக்கு பேசுகிற மாதிரி பேசுவாங்க. சின்ன வயசுலேருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேங்க. நான் என்ன பண்ணுவேன், சின்ன வயசுலேயே என் உடம்பும் இந்த மாதிரி இருக்குது.
அது மட்டும் இல்லை, எல்லாருமே வந்து ஃபோன் Black colour வேணும்னா Black கலரில் எடுத்துக்கிறாங்க. அதுவே வந்துட்டு பெயிண்ட் பண்ணணுமா Black கலரில், ஒரு பைக் வாங்கணுமா Black கலரில் வாங்குறாங்க. அதுவே ஒரு கார் வாங்கணுமா Black கலரில் வாங்குறாங்க. ஒரு சிலர் Black colour dress போட்டால் நல்லா இருக்குன்னு நினச்சி வாங்குறாங்க. ஆனால் அந்த Black கலரில் இருக்கிறவங்க மனசு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அதுவே பாருங்க, ஒரு சிலர் முடி வெள்ளையாக நரைச்சிருச்சுன்னா உடனே Black colour டையை வாங்கி அடிச்சுக்கிறாங்க. அதுக்கெல்லாம் Black colour தேவைப்படுது. ஆனால் எங்களை ஏற்றுக்கிறதுக்கு மட்டும் மனசு வர மாட்டேங்குது.
இதில் என்னங்க இருக்குது? எனக்கு கருப்பு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் உங்களையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
சத்தியமா எதிர்பார்க்கலைங்க இந்த வார்த்தையை.
ஆனால் ஒன்று, நீங்கள் இவ்வளோ இதுவும் சொன்னீங்க. ஆனால் நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லுவேன். அதுக்கு ஓகேனா எனக்கு ஓகே.
என்னது?
எனக்கு வீட்டு வேலையெல்லாம் பார்க்க தெரியாது. அம்மா தான் எல்லாமே பண்ணுவாங்க. எனக்கு சாப்பிட மட்டும்தான் தெரியும். ஆனால் சமைக்க தெரியாது.
என்னங்க இப்படி குண்டு தூக்கி போடுறீங்க? எனக்கு சாப்பிட்றதுன்னா ரொம்ப பிடிக்குமேங்க.
என்னங்க, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கங்க.
கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நானே சமைச்சு போட்டுறேன் 3 நேரமும்.
என்னமோ பழகுனவங்ககிட்ட பேசுற மாதிரி எவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறத பாரு. காவியா, அப்பா கூப்பிடுறாங்க, வா.
அம்மா, எங்கள் வீட்டில் ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர். வாங்க.
சரிங்க.
போதவில்லையே போதவில்லையே, உன்னை போல போதை ஏதும் இல்லையே.
பரவாயில்லப்பா, இளநீ நல்லா தேனு மாதிரி இனிக்குதே. நீங்க இதுதானே இப்பதானே முதல்ல வரீங்க? இல்ல இல்ல, பத்திரகாளி 2-3 தடவை இளநீ கொண்டு வந்திருக்கா. சரி சரிண்ணே. இந்த இளநீ மாதிரிலாம் அங்க இல்லப்பா, அது ஏதோ சப்புன்னு இருக்கும். ஆனா இந்த மாதிரி இளநீ வேணும்னா அதுக்கு ஊறுபட்ட காசு 80 ரூபா 90 ரூபா வாங்குறாங்க. ஓஹோ, அப்புறம் நம்மளும் இங்க இருந்து இளநியை பறிச்சுட்டு போய் அங்கேயே வியாபாரம் பண்ணிடலாம் போல இருக்கே, பல்கா சம்பாதிக்கலாம். இங்க நம்மகிட்ட 25 ரூபாய்க்கு தானே வாங்குறாங்க. அப்படியா? சரி சரி சரி.
மாப்பிள்ள, அப்ப நீங்களும் அங்க தென்னங்கன்று எதுவும் நட்டு வைக்கலாம் இல்லைங்களா?
வைக்கணுங்க மாமா. ஆனா இது ஃபுல்லா விவசாய நிலம். வைக்கிறதுனா அந்த ஓரத்துல தான் வைக்கணும், நடுவுல எல்லாம் வைக்க முடியாது. சொல்லிட்டீங்களப்பா, இந்த கரை ஓரத்துல வைக்கிறதுக்கு ஏதாவது ஒண்ணு ஏற்பாடு பண்ணுவோம். ஏன் சந்தோஷ், அப்படி எதுவும் பண்ணுவோமா? ம் சரியா, ஏதாவது ஒன்று பண்ணுவோம். நட்டு வச்சோம்னா ஒரு 2 வருஷத்துல நல்லா காய பார்க்கலாம். அப்புறம் அழகனே, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சனே. வீடு காலி தானே கிடக்குது? இல்லப்பா, பொருளெல்லாம் போட்டு தான் வச்சிருக்கோம். இல்ல வேற பக்கம் எங்கிட்ட வாடகைக்கு எதுவும் விடுறீங்களா? அதை வீட்டுல பேசிக்கிட்டாங்க. நம்ம அங்க போயிட்டனால அங்கிருந்து இங்க வந்து வீடை பார்க்க முடியலப்பா, சுத்தம் பண்றது வைக்கிறதுன்னு. ஏன்னா பொருளெல்லாம் வேற கிடக்குது. அதான் சரி ஆள் வைப்போம்னு பார்த்தா நம்பிக்கையான ஆளா இருக்கணும். ஏதோ நம்பிக்கை இல்லாதவங்கள வச்சுட்டு பின்னாடி பொருளை இது எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சந்தோஷத்துக்கு தான் வீடு தேவை. அங்க இதுக்குள்ள கடை இருந்தாங்களா காட்டுக்குள்ள, அதான் சரி இப்ப உள்ள ஊருக்குள்ளேயே வீடு பார்க்கலான்னு சொல்லி தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன எதுவும் தரீங்களா? நம்பிக்கையானவங்கப்பா, சின்ன வயசுல இருந்து நாங்க பார்த்து வளர்ந்த பிள்ளைங்க, அவங்கள பத்தி தெரியாதா?
வீடு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புண்ணியமா போகுங்கப்பா. அங்க ஊட்டியா இருந்தா பிரச்சனையே கிடையாது, நானே வீடு பார்த்து வச்சிருவேன். இங்க நமக்கு யாரையும் தெரியாது பாத்தீங்களா?
இதில் என்னங்கய்யா இருக்கு? முதல்ல பொண்ணை கூட்டிட்டு வரும்போது நம்ம வீட்டுக்கு தான் கூட்டிட்டு வந்தீங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டுக்கு தான் வரணும்னு இருக்குதா என்னவோ, இருந்துட்டு போட்டோம். எப்படின்னு பார்த்து சொல்லுங்க. சரிப்பா, பத்திரகாளிக்கிட்டே என்னதான் இருந்தாலும் நான் ஒரு வார்த்தை கேட்டுட்டு தான் சொல்ல முடியும். பையனும் மருமவளும் அவங்ககிட்டயும் நான் ஒரு வார்த்தை கேட்டுறேன். கேட்டேன்னா நாளைக்கே கூட வரட்டும். சரிங்கண்ணே. பொருளெல்லாம் கூட ஒரு ரூம்ல போட்டு எல்லாத்தையும் அடைச்சி வச்சிடுறோங்கண்ணே. ஐயோ அதெல்லாம் ஒண்ணு வேணாம், அந்த பொருளே புழங்கட்டும், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. சரி சரிண்ணே. என்ன இந்த மிக்சி, கிரைண்டரு, வாஷிங் மிஷினு அதெல்லாம் தான் எடுத்துட்டு போயிட்டோம். மற்றது எல்லாமே அங்கதான் கிடக்குது. அடுப்பு எல்லாமே எடுத்துட்டு போயிட்டோம். சரி சரிண்ணே.
அட்வான்ஸ் எவ்வளோன்னு சொல்லுங்க, அதையும் கொடுத்துட்றேன்.
அட அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, அதெல்லாம் போய் எதிர்பார்த்துட்டு இருக்கலாமா?
இல்லைங்கப்பா, இங்கெல்லாம் வந்து அட்வான்ஸ் அது இதுன்னு கேட்பாங்கல்ல.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க.
அதுக்கு இல்லைங்க, உங்களுக்கும் சிரமம் இல்லைங்களா? வாடகையும் மாசம் மாசம் வாங்கிக்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை, நானே கட்டிடுறேன் அதெல்லாம், அவங்கள கேட்காதீங்க.
வேண்டான்னு சொல்றேன், நீங்க கொடுக்குறேன்றீங்க. பரவாயில்லப்பா சந்தோஷ், நீ சின்ன வயசுல கஷ்டப்பட்டதுக்கு பரவாயில்ல, மாமனாரு அம்மா அப்பாவுமே வந்து உனக்கு அமைஞ்சிருக்காரு. ஆமாங்கண்ணே. நம்மளும் அங்கே போய் இருக்கோம். சும்மா பையன் கையையே எதிர்பார்க்க கூடாது. அதுக்கப்புறம் ஒரு நாளில் ஒரு நாள் சலுப்பு சங்கடமாயிடும். வீடை வாடகைக்கு விட்டுக்கலாம். ஒரு 2000 2500 ரூபா கை காசு வாங்கிக்கிட்டோம்னா நமக்கும் ஏதோ செலவுக்குன்னு ஆகும். சரி, பத்திரகாளிகிட்ட பேசிட்டு எதா இருந்தாலும் முடிவு பண்ணிடுவோம்.
ஏண்டி மாப்பிள்ளை கிட்ட போய் ஏதோ பேசுன்னு சொன்னாங்கன்னா ஏதோ ரெண்டு வார்த்தை பேசுறதுல கெக்க கெக்கன்னு இழிச்சுக்கிட்டு கிடக்குற. உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும் தெரியும்ல?
எம்மா, நானாம்மா போய் லவ் பண்ணி பேசுனேன்? நீங்களா பார்த்து வச்ச மாப்பிள்ள பேசணும்னாருன்னு பேசுனேன். இது ஒரு குத்தம்மா?
இது ஒன்றும் குத்தம் இல்லை. வாய் வாய் வாயிலன்னு வச்சுக்கோ, உன்னையெல்லாம் நாய் தூக்கிட்டு போயிரும் பார்த்துக்க. சும்மா அப்படி இப்படி பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் எல்லாம் ஒரு மாதிரி நினச்சிக்கோங்க. பின்னாடி கல்யாணம் பண்ணா உனக்கு தான் பிரச்சனை. ஒழுங்கா இரு.
இதெல்லாம் நீ உன் பையனுக்கு சொல்ல மாட்ட. நான் தான் இழிச்ச வை, என்னையவே வச்சு நோண்டுறம்மா.
ஆமாம் ஆமாம், நீ இழிச்ச வாய் தான், அப்படியே இழிச்ச வாய். மாப்பிள்ளையெல்லாம் பிடிச்சிருக்கு தானே உனக்கு?
ஐயோ பிடிச்சிருக்குமா.
உங்கள் அண்ணன் வேற ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்தான், என்னாச்சு ஏதாச்சுன்னு. உங்கள் அப்பா இருந்தனால நான் ஒன்றும் பேசலை. மாப்பிள்ளையோட ஃபோட்டோ உன் ஃபோனில் இருக்கும்ல, அதை உங்கள் அண்ணனுக்கு அனுப்பிட்டு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா என்ன ஏதுன்னு உங்கள் அண்ணனுக்கு சொல்லு. அவன் வேற கேட்டுக்கிட்டே இருந்தான்.
ம் ஏம்மா, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்தாங்களே, அந்த கார் என்ன அவங்களோடதா?
ஆமாம், அவங்களோட தானா.
அப்படின்னா இனிமே ஜம்முன்னு உக்காந்துக்கிட்டு கால் மேலே கால் போட்டுக்கிட்டு கார்லேயே போயிட்டு கார்லேயே வருவேன், அப்படிதானம்மா?
கார்லயே போய் கார்ல வர்றது பிரச்சனை இல்லை, வீட்டு வேலை செய்யணும், சமைய கத்துக்கணும்.
என் கேரக்டரே உனக்கு புரிய மாட்டேங்குதுமா.
என்னடி?
அந்த பையனே 3 நேரமும் சமையல் செஞ்சிட்றேன், பாத்திரம் பண்டெல்லாம் கழுவிடுவேன்னு எல்லாம் சொல்லிட்டாரு. நான் ஒரு வேலையுமே செய்ய தேவையில்லையாமா. எப்படி பாத்தீல?
அதானே பார்த்தேன், என்னடா ஒரு பையனை பிடிச்சிருக்குனாலேன்னு நினைச்சேன். இப்பதானே தெரியுது, பார்க்கவே அம்முஞ்சி மாதிரி இருந்தா அதனால தானா?
எனக்குன்னே அளவெடுத்து செஞ்சு வச்ச இளிச்ச வய மாதிரி இருந்துச்சு, அதுதான் ஓகே சொன்னேன். பாய்.
ஐயோ ஐயோ, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அப்படிதான் பேசுவாங்க, அதுக்கப்புறம் மொத்த வேலையை நம்ம தலையில கட்டுவாங்கன்னு இன்னும் எதுவுமே புரியல. எரும மாடு வயசாயிருச்சு, ஆனா அறிவுன்றது சுத்தமா இல்லை. இவளை வச்சுக்கிட்டு என்ன பண்றது போ. இவளை கட்டி கொடுத்தா நம்ம தொல்லை ஒளிஞ்சுது. பாவம் அந்த வயசான மாமியார் மாமனார் இவளை வச்சுக்கிட்டு என்ன பாடுபட போறாங்களோ. ஆமா ஆமா, விசேஷம் நடத்துறாங்களா விசேஷம், ஏதோ பெரிய மண்ணாங்கட்டி விசேஷம். கையில ஒரு தட்டு தாம்பளம் கொடுக்கல, என்ன விசேஷம் மண்ணாங்கட்டி விசேஷம் பண்றாங்க. இதுல வேற கடன் வாங்கி அதை வாங்கி இதை வாங்கிருக்கு இதுங்களுக்கு தட்டு தாம்பளம் வச்சிருக்காரு. இந்த மனுஷனை சொல்லணும், என்னத்த சொல்றது. நம்ம வீட்டில் வச்சிருந்தா கூட வந்த நகை நட்டு எல்லாத்தையும் நம்மளே ஆட்டையை போட்டிருக்கலாம். ஆனா அந்த சாமி நல்ல விவரம், அவன் வீட்டில் வச்சுதான் கிழிக்கணும்னு சொல்லி மொத்தமாக அங்கே பண்ணி மொத்த நகையும் சுருட்டிடுவாங்க. பாத்தியா அந்த பத்திரக்காளியே எம்புட்டு நகை தோடுன்னு எல்லாத்தையும் கொண்டு வரா. இந்நேரத்துக்கு நம்ம வீட்டில் வச்சு வந்து பண்ணியிருந்தோம் அவ்வளோதான், மொத்தமாக நமக்கு தான் இருக்கும். சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிச்சிருந்துருக்காங்க. அவர்களும் 500 200 300ன்னு கையில வச்சு கொடுக்குறாங்க. அந்த காசே ஒரு 10,000 பக்கம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு இல்ல நமக்கு இல்ல. சோ இந்த போன் வேற எவனா அவன் போன் அடிக்கிறானே தெரியல, காலையில இருந்து அடிப்பானுங்க போல இருக்கு. போய் பாப்போம். ஐயையே, ஏன் நொக்கி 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 நொக்கின்னு போன் அடிக்கிறான்? எவன்டா அவன்? ஆத்தாடி, இது அந்த பாம்புக்காரனாச்சே. இவன் எதுக்கு இந்த நேரத்துல போன் அடிக்கிறான்னு தெரியலையே. ஐயோ ஐயோ, அவனுக்கு 2000 உடனே தாரேன்னு சொன்னனே, இன்ன வரைக்கும் தரலையே, அதுக்கு தான் போன் அடிச்சிருக்கானா? அட கடவுளே கடவுளே. சரி, போனை எடுத்து எதையாவது ஒன்று சொல்லி சமாளிப்போம். இந்த ஆளுகிட்ட எப்படி காசு ஆட்டை போடலான்னு பார்த்தா துணியெல்லாம் அந்த ஆளை துவைக்கிறேன்னு பாக்கெட்ல 10 காசு இருந்தாலும் எடுக்க விட மாட்டேங்கிறான். சரி, நம்மளோட கல்லாவிலேருந்து தான் காசு எடுக்கிற மாதிரி ஆகுமோ? சரி, நம்ம கிட்ட தான் லட்சக்கணக்கில் இருக்கே, அப்புறம் என்ன, முதல்ல பேசுவான், அப்புறமேட்டு காசு எடுத்து அவன் மூஞ்சிலே நீட்டுவான்.